அன்பிற்குரியவர்களே, இந்த அற்புதமான புதிய நாளில் உங்களோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆறுதல் வார்த்தையின் மூலமாக நான் உங்களோடு கூட இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கான ஆண்டுடைய வார்த்தை நம்ம கொஞ்ச நேரம் கவனிக்கலாம். உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உனக்கு முன் முன்பாக போ போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். கவனிக்க வேண்டும். நம்மை பார்த்து நாம் கலங்கி கொண்டிருக்கிற வழி தெரியவில்லை, வாழ தெரியவில்லை, வேலை இல்லை, மகிழ்ச்சி இல்லை, வருமானம் இல்லை, இத்தனைக்கு மத்தியில் கலக்கமும் திகிலும். நாளைக்கு எப்படி நான் கடந்து போகுவேன், நாளைக்கு எப்படி நான் நடப்பேன், நாளைக்கு யார் எனக்கு உதவியாக இருப்பார்கள், இப்படியெல்லாம் கலங்கி கலக்கத்தோடு இருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். என்ன அற்புதமான வார்த்தை. நீங்களே தனியாக நடந்தால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களோடு கூட நான் நடப்பேன். சாது சுந்தர் சிங் என்ற ஒரு அற்புதமான மனிதர் இருந்தார். அவர் அப்படிதான் ஆண்டவருக்கு என்று வைராக்கியமாய் வாழ்ந்தவர். ஒரு முறை ஒரு வயல்வெளியிலே அறுப்பு அறுக்கிற இடத்துல போய் சுவிசேஷத்தை சொன்னார். அதற்கு அந்த வயல் எஜமான் அவரை அடித்து நொறுக்கி அனுப்பி போட்டார். அப்பொழுது அங்கு இருக்கிறவர்கள் சொன்னார்கள், உங்கள் கடவுள் உண்மையாய் இருப்பாரானால் இந்த அறுவடை நீயும் சேர்ந்து அறு என்று சொல்லி அவர் உடனடி இறங்கினார். ஆண்டவரே, இந்த இடத்துல நீங்க எங்களோடு கூட இருக்கிறீர், நான் பயப்பட வேண்டியது இல்லை என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, உனக்கு முன்னே போகிறவர் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியான அந்த அறுவடை எனக்கு அறுத்து பழக்கம் இல்லை என்றாலும் இந்த அறுக்கிற ஜனங்களோடு கூட நான் செல்வேன் என்று சொல்லி அறுக்க ஆரம்பித்தார். அறுத்து கொண்டே தேவனுடைய வார்த்தை ஜனங்களுக்கு கூட அறுக்கிறவர்களுக்கு சொல்லி கொண்டிருந்தார். எல்லாரை காட்டிலும் அதிகமாக அறுத்தார். அந்த வயலின் எஜமான் ஆச்சரியப்பட்டார். எப்படி என்று கேட்டார். சொன்னார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு முன்னே போகிறார், என்னை விட்டு அவர் விலகவில்லை, என்னை கைவிடுவதும் இல்லை, பயப்படும் கலங்க வேண்டாம் என்று எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இதை இந்த அறுப்பை எல்லாரை விட நான் அறுக்க முடிந்தது என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தினார். அந்த அறுப்பு அறுக்கிற அத்தனை பேரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எந்த விஷயத்தை குறித்து நாம் பயப்படும் கலங்கும் வேண்டாம். அவர் உனக்கு முன்னே போகிறவர், உன்னோடு கூடவே இருக்கிறவர் அவர். நீ பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம், நான் உன்னை கைவிடுவது என்று வாக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவருக்கு முன் சரணடையுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.